வணக்கம் ஆபீசர் அம்மா. ஐயோ அக்கா, அப்படிலாம் கூப்பிடாதுங்க. சும்மா என்னை எப்பவும் போல முனிசுனே கூப்பிடுங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த இடத்துக்கும் இந்த சேருக்கும் ஒரு மரியாதை உண்டு. இங்க இருக்கும்போது மேடம், வீட்டுல போகும்போது முனிசு. எனக்கு எதுவும் வேலை இருக்குமா மேடம்? ஆமா, உங்களுக்கு வேலை இருக்கு சுந்தரி அக்கா. எனக்கு அசிஸ்டன்ட் மாதிரி. நீங்க காலையில வந்துட்டு மதியானத்தோடி போயிடலாம். அதுக்கப்புறமா எனக்கு 3 மணி வரை தான் வேலை இருக்கும். ரொம்ப நன்றி மேடம். எனக்கு மத்தியானத்துக்கு மேல தென்னந்தோப்புலையும் வேலை இருக்கு. அதனால ரெண்டு வேலை பார்த்த மாதிரி இருக்கும். அப்ப நாளையில இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்கக்கா. ரொம்ப நன்றி முனிஸ் மேடம். நான் வாரேன். இவ்வளவு நாள் வேலை வெட்டி இல்லாம இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புக்காக தான் இருந்திருக்கேன் போல. நல்ல வேலை. இந்த பிள்ளை கூட இருந்து வேலையும் கத்துக்கிட்ட மாதிரி ஆச்சு, நல்ல வேலையாவும் இருக்கும். சரி, நாளையில இருந்து வந்துருவோம். நான் தான் சுந்தரி. நான் கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போறவ. பாவம் சுந்தரி அக்கா ரொம்ப கஷ்டப்படுதாவோ.
Good morning madam.
ஆ வாங்க சார். சார், உங்களுக்கு ஒரு சேர் போட சொன்னேன், நீங்க ஏன் இன்னும் போடல?
இல்லை மேடம், அந்த கணக்கு பாருங்க, 4 சேரு, அதில் ஒன்றில் நான் உட்காந்துக்கிறேன். நீங்கள் கேட்ட இந்த பேப்பர்ஸ்லாம் அதில் இருக்குது மேடம்.
ஆ இந்த டேபிள்ல வச்சிருங்க சார். நீங்க உட்காருங்க சார், நான் பார்த்துட்டு கூப்பிடுவேன்.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் மேடம்.
சார், நீங்க உட்கார்ந்தாதான் நானும் உட்கார்ந்து பார்க்க முடியும்.
ஆ சரி மேடம். நல்ல மரியாதை தெரிஞ்ச பிள்ளையா இருக்குது. இந்த காமாட்சிக்கு ஏன் பியாதி எடுக்கு?
சரி சார், எல்லாம் கரெக்டா இருக்கு, நீங்க கிளம்புங்க.
மேடம், உங்களுக்கு காப்பி டீ எதுவும் வேணுமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சார். லஞ்சுக்கு நான் வீட்டுக்கு போயிருவேன்.
ஆ சரி.
சிவாவை பார்க்கவே இல்லை. நான் வேலையில இங்க ஜாயின் பண்ணது அவருக்கு தெரியுமான்னு தெரியலையே.
ஐயோ, என் நிலத்தெல்லாம் அடிச்சு புடுங்க போறானே, நான் என்ன செய்வேன்? இதுல ஏதோ வீடோ பில்டிங்கோ கெட்டணுங்கானே, நான் என்ன செய்வேன்? எனக்கு சோறு போட்ட நிலம், எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. போலீஸ்ட போவதுக்கும் பயமா இருக்கு. என்னதான் செய்யனே தெரியலையே.
என்ன இந்த மனுஷன் இப்படி நின்னு அழுதுகிட்டு இருக்காரு? ஏங்கோ ஏனுங்கோ?
மலையம்மா, நீ எப்ப வந்த?
நீ தார தாரையா கண்ணீர் வடிக்கும் போதே வந்துட்டேன். ஓ, எதுக்கு அழுதுட்டு இருக்கீரு?
அந்த மொட்டை பைய வந்து நம்ம நிலத்தெல்லாம் புடுங்கிருவான். அவனை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கு. மாப்பிள்ளையவே போட்டு அடிச்சு புட்டான். மோசமானவனா இருக்கான். அதான் நம்ம சோறு போட்ட நிலம் போதேன்னு அழுதேன்.
மெண்டல் மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறீரு. போலீஸ்க்கு போலாம், கோர்ட்டுக்கு போலாம்னு என்னெல்லாமோ இருக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம இளிச்சக்கா இருக்காவுல, அவங்க மகா விஏஓவா வந்திருக்கா. அந்த பிள்ளைகிட்ட போய் உதவி கேளுங்க. இடம் கிடம் அதெல்லாம் அந்த பிள்ளை தானே பாக்கும்.
என்ன சொல்லுத மலையம்மா? இளிச்சக்கா மவ விஏஓவா வந்திருக்காளா?
ஆமாங்க, நம்ம இளிச்சக்கா அம்மாவா விஏஓவா வந்திருக்கா. இடம் அளக்குறது வைக்கிறது இடம் சம்பந்தமானது எல்லாம் அந்த பிள்ளை பாக்கு. அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லுங்க. அவன் வந்தான அவனை அடிச்சு விரட்டிடலாம். அதை விட்டுட்டு சும்மா கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காதியோ. இந்தாங்க உர மூட்டை, இடத்துக்கு உரத்தை போட தானே கொண்டு வரணும்னு போனீரு. இப்ப வெறுங்கையோட வந்திருக்கீரு, அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீரு. நான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அப்ப அந்த பிள்ளைகிட்ட போய் உதவி கேட்போமா?
ஆமா, அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்லும், இந்த மாதிரி ஒருத்தன் இடத்த அடிச்சு புடுங்க பாக்கான்னு. அந்த பிள்ளை கண்டிப்பா உதவி செய்யும்.
பாரு மலையம்மா, நம்ம ஊருக்கு பஞ்சம் பிழைக்க வந்தாவோ. இப்போ அந்த பிள்ளை படிச்சு ஒரு அதிகாரியாகி நம்ம ஊருக்கே வந்துட்டு நம்மளும் ஒண்ணு வளர்க்கோம் பத்தியா? ஒண்ணுக்கு ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்தோம்னா அது பாரு என்னெல்லாம் பண்ணும்.
எம்மா, சோறு கொஞ்சமாக வச்சிருக்க, கூட கொஞ்சம் வை. குழம்பும் கம்மியாக இருக்கு, கூட கொஞ்சம் அள்ளி வைம்மா.
என்ன மலையம்மா யோசிக்க?
நம்ம மவ லட்சணத்தை யோசிச்சவங்க. நம்ம மவளை 10ஆம் கிளாஸ் வரை தான் படிச்சா. அப்புறம் டீச்சர் டீச்சர்னு ஊரை ஏமாத்தி தப்பு தப்பா பாடம் சொல்லி கொடுத்துட்டு கிடந்தா. இப்போ கூட்டம் கூட்டமா ஆட்களை சேர்த்துக்கிட்டு ஊர் நாயம் பேசிக்கிட்டு திரியிறா. எங்கதான் போய் முடியுமோ?
சரி அவளை விடு, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு பிள்ளை குட்டிங்க செட்டில் ஆயிட்டா விட்டுரு.
கல்யாணம் ஆனா என்ன வாழ்க்கை முடிஞ்சுதா? ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம், படிக்கலாம், ஏதாட்டும் பண்ணலாம். ஒண்ணுக்குள்ள ஆயிக்கல. எந்த நேரமும் சோறு சோறு சோறு. ஏ கடவுளே.
அவ கதையை விடு, வா நம்ம போய் அந்த பிள்ளைய பார்ப்போம்.
என்ன ஐயா இந்த பக்கம்?
கிராம அதிகாரி மோடம பார்க்க வந்திருக்கோம்.
எதுவும் பிரச்சனையா?
என் இடத்த ஒருத்தன் கேட்டு ரொம்ப சண்டை போட்டு என் மாப்பிள்ளையெல்லாம் அடிச்சு போட்டான். அது விஷயமா மோடத்தை பார்த்து பேசிட்டு போடலான்னு வந்தேன்.
ஆ சரி, போய் பேசுங்க.
மோடம் மோடம்.
ஐயா வாங்க. எதுக்கு என்ன மேடம்னு கூப்பிடுதியோ?
ஏம்மா இப்ப நீங்க மோடம் தானே, அதான் அப்படி கூப்பிட்டேன்.
அப்படி கூப்பிடாதுங்க ஐயா, எனக்கு சங்கடமா இருக்கு. நெட்ட வெளியக்கா நாங்கெல்லாம் ஒண்ணா இருக்கிறவங்க. என்ன ஐயா பிரச்சனை?
மோடம், என் வயல்ல ஒருத்தன் கேட்டு என்னைய பாடா படுத்துதான் என் மாப்பிள்ளையெல்லாம் அடிச்சு போட்டான். என் இடத்த எப்படியாட்டு புடுங்கணும்னு அலைதான் மோடம், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்.
இடம் யார் பேர்ல ஐயா இருக்கு?
எங்க அப்பா அந்த காலத்துல எங்க தாத்தா கிட்ட வெறும் ஒரு வெத்து பேப்பர்ல தான் சைன் வாங்கி கொடுத்தாவோ. அதுவும் ஒரு ஓரத்துல எல்லாம் எலி கடிச்சு ஒரு மாதிரி துண்டு துண்டா தான் இருக்கு.
அந்த பேப்பரு, அதுக்கப்புறம் உங்க ஆதார் கார்டு ஜெராக்ஸ், போட்டோ, அதுக்கப்புறமா உங்க பேன் கார்டு, கொஞ்சம் டீடைல்ஸ் எல்லாமே கொண்டு வாங்க. நான் என்னன்னு பார்த்து உங்க பேர்ல நம்ம போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
சரிங்க மேடம். மேடம், ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணாலும் அவன் அடிச்சு புடுங்கிட்டான்னா?
முறைப்படி எல்லா டாக்குமெண்ட்டையும் முதல்ல ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறமா உங்க பேரை ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை மீறி அவன் எதுவும் பண்ணானா அவன் ஜெயில போய் கம்பி தான் எண்ணணும்.
ரொம்ப நன்றி மேடம். நான் நாளைக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிங்க ஐயா. பாப்பா, உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு பிள்ளை. நல்ல பிள்ளை, அழகான பிள்ளை, அருமையான பிள்ளை. சரிங்க ஆண்டி.
ஐயா போயிட்டு வரேன்.
ஆ சரி.
பத்தியா, ஒத்த பிள்ளை பெத்தாலும் இப்படி பெக்கணும். நம்ம வீட்லயே ஒண்ணு கிடக்கு பாரு, கடவுளே.
எல்லாம் நீர் கொடுத்த செல்லம் தான். டேடி நைனா டேடி நைனான்னு ஊருல அவ்வளவு வம்மி இழுத்துக்கிட்டு வந்து என்ன பாடுபடுத்துறா. சரி வாங்க, முதல்ல இட பிரச்சனையை பார்ப்போம்.
இந்த அருங்கட்டி நல்ல சம்பளம் உட்கார்ந்துருக்காளுவா. பொங்கல் வருது, ஒரு வேலை செய்யறது கிடையாது. பழைய துணியெல்லாம் கழுங்கிட்டி. ஏட்டி ஏஞ்சலு, உன் வீட்டுக்கு போலையா? ஆண்டி, நான் தான் சொன்னல ஒரு மாசம் என்னங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு. ஏ அப்ப இன்னுமா ஒரு மாசம் முடியாம இருக்கு. நீ தான் எதுவும் பிளான் போட்டுங்க வந்துட்டியான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏட்டி nettavalli, நீ போய் வான் துணி, பாபு துணி, பிள்ளை துணி அதெல்லாம் வேண்டதெல்லாம் ஒரு பொட்டலம் கட்டி கொண்டா போய் எனக்கு எல்லாத்தையும் போட்டு எரிக்கணும்.
எல்லாமே நல்ல துணியாக தான் இருக்கு. அது எதுக்கு எரிக்கணும்? வேண்டாத துணியாக இருக்காது, கஷ்டப்பட்டவளுக்கு கொடுக்கலாம்ல, எதுக்கு எரிக்கணுங்கியோ?
இல்லட்டி கந்தல் கந்தலா போனதெல்லாம் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி உள்ளது வீட்டுல இருக்கிற பழசு பட்டையெல்லாம் எடுத்துட்டு வா, எல்லாம் நெருப்புல போட்டு எரிக்கணும் போகி அன்னைக்கு.
சரி சரி, எடுப்போம் எடுப்போம்.
பாபு இவ்வளவு சத்தம் போட மாட்டியா? எந்த நேரமும் வெட்டியாவே இருக்கா. பொங்கல் வருது, வேலையெல்லாம் செய்யணும். எல்லா பாத்திரங்களும் எடுத்து போடுறேன். ஒரு நாள் கழுவு, பித்தளை ஜாமான்லாம் நிறைய கிடக்கு, எல்லாத்தையும் கழுவணும் பத்துக்க. வீடெல்லாம் நல்லா ஒட்டடை அடிச்சு சுத்தம் பண்ணணும், ஃபேன் எல்லாம் துடைக்கணும்.
தாத்தா மாமா இருக்கார்ல, அவரை வச்சு பாதி வேலை செய்யுங்க. எல்லாமே என்கிட்டயே சொல்லுதியோ.
தாத்தா மாமா அவரு சொந்த கிராமத்துக்கு போயிருக்காரு. பொங்கலுக்கு அங்க இருந்துட்டு சாயந்தரம் போல வாரேன்னு இருக்காரு.
ஐயோ சித்தி, பொங்கல் அன்னைக்கு சித்தப்பாவை வர சொல்லிருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டாடணும்.
பாபு, அது உன் பாடு, உன் சித்தப்பா பாடு. நீ அவருக்கு போன் போட்டு சொல்லு, இந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டாடணும்னு. வருவாரு, கண்டிப்பா வருவாரு. கேட்டி போங்கட்டி, முதல்ல போய் துணியை கழிங்க. இந்த பாத்திரம் சாமான் சட்டெல்லாம் எடுத்து போடுறத நல்லா தண்ணியில போட்டு நல்லா ஓசை போட்டு அடிச்சு விடுங்க. செய்யுங்கட்டி, மாசம் மாசம்னு இப்படியே உட்காந்துருக்காதியோ.
ஏ அம்மா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து கொய்யா முய்யா கொய்யா முய்யான்னு ஒரே சத்த காடாக இருக்குது. உங்களுக்கு காது இல்லை, எங்களுக்கு காது இருக்க. எங்களால் இந்த சத்தத்தை சகிக்க முடியலை.
சும்மா தேவையில்லாம பேசாதியோ, வாங்கட்டி என் பின்னாடி.
ஏட்டி, இது என்ன வேலை வேலையாக கொடுக்கு, எரிச்சலாக இருக்குட்டி.
வா, சேர்ந்து சும்மா ஜாலியா செய்வோம். இந்தாட்டி இங்க இருங்க. அம்பிட்டு பித்தளை பாத்திரத்தையும் நல்ல பளிங்கு கணக்கா விளக்கி கொண்டு வந்து கவுத்தணும். நல்ல வெயில காய வச்சுட்டு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். ஒரு கருப்பனை பார்க்க கூடாது, ஒரு தூசி துரும்ப இருக்க கூடாது.
அத்தை பாட்டி, இதெல்லாம் ரொம்ப ஓவர் தெரியுமா? உங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
உன் பிள்ளைய பார்க்க சமையல் பண்ணுதே, வீட்டை பாத்துக்கிற, உன்னால இந்த பித்தளை பாத்திரத்தை கூட தேய்க்க முடியாதாட்டி வருஷத்துல ஒரு நாள். அதை உனக்கு துணைக்கு ஏஞ்சல் இருக்காள், அவத்தையும் பண்ணுங்கட்டி. ஆண்டி, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கே. எனக்கு கேடும் வரட்டும் காடும் வரட்டும், நீ பாத்திரத்தை கழுவு. ஒரு பக்கெட்ல தண்ணி பிடிங்க, ஒருத்தி நல்லா தேயி சோப்பை போட்டு இன்னொருத்தி நல்லா ஊத்துங்க. நல்லா தேய் தேய் தேய்ச்சி கழுவி பறக்கி அழகா அந்த வெயில கவுத்தி வச்சீங்கன்னா ஒரு மணி நேரத்துல ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்கும். ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதே பித்தளை பாத்திரம் ஜொலிக்குதே அப்படின்னு நான் வந்து பாடணும்.
அத்தை பாட்டி, நீங்கள் பண்ணுறதுல ஏதோ டீச்சர் பண்ணுற மாதிரி இருக்குது, எரிச்சலாக இருக்குது.
எரிச்சலா இருக்கும் உனக்கு, கடுப்பா இருக்கும். வேலையை செய், நான் வந்து பார்ப்பேன்.
ஏட்டி, இது அம்புட்டி எப்படி விளக்குறது? எரிச்சலாக இருக்கு எனக்கு.
சரி, அப்படியே பேசிக்கிட்டே ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ தண்ணி வரும் பாரு ஃபோர்ஸா.
ஐ, இந்த விளையாட்டு ஜாலியா இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா இப்படியே ஃபன் பண்ணலாம்.
இன்னைக்கு எப்படி அடிச்சு துவைச்சி அவ்வளோ சாமானையும் கழுவுறேன்னு மட்டும் பாரு.
நீ ஒரு மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் மாத்தி மாத்தி அடிக்கணும், சரியா? ஒரு 4 மணி நேரம் இப்படி அடிச்சோன்னா சூப்பராயிரும்.
நான் தண்ணி அடிக்கேன் டீ, நீ சோப்பு எடுத்து நல்லா தேயி, நாரை போட்டு நல்லா தேயிட்டு சூப்பராயிரும்.
ஆ அஸ்கு புசுக்கு அப்பள வடை. நான் மட்டும் சோப்பட்டு தைக்கணுமா? இவ ஜாலியா நின்னு அடிப்பாளா? ஏன்ட்ட கூட.
ஏட்டி என்ன என்ன பண்ணிட்டு இருக்கியோ?
பார்த்தா தெரிலையா, பித்தளை ஜாமாவெல்லாம் கழுவிட்டு இருக்கோம்.
ஏட்டி பித்தளை ஜாமான் எப்படி எப்படி கழுவாவோ? நல்லா புளியை போட்டு தேய்ச்சி கழுவணும் டி.
புளியும் இல்லை சிங்கமும் இல்லை, நாங்களாம் இப்படித்தான் கழுவுவோம்.
போதும், எனக்கு கொஞ்ச நேரம் கொடு.
இரம்மா, நானே இப்போ தான் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளே இவா வேற.
இப்ப நான் இப்ப நான் இப்ப நான்.
ஏட்டி அப்படியே எனக்கும் ஒரு ரவுண்டு கொடுக்கட்டி, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த விளையாட்டு சூப்பரா இருக்கு.
கீதாக்கா, உங்கள் வீட்டில் சாமான்லாம் கழுவியாச்சா? எங்கள் அத்தை பாட்டி போட்டு பாடாப்படுத்துது.
என் மாமியார் ஊர்ல இல்ல இல்லாட்டி நான் எதுவுமே கழுவ மாட்டேன். அப்படி தொடச்சி தொடச்சி வச்சுக்கிடுவேன். பொங்கல் அன்னைக்கு மட்டும் நல்லா குளிச்சு முழுவி பொங்கல் விட்டுருவேன்.
ஆமாம், அப்படி இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனையே இல்லை தெரியுமா? இந்த மாமியார் கடந்துக்கிட்டு என்ன பாடுபடுத்துது, அதை கழுவு இதை கழுவு அதை தொட இதை தொடன்னு பிள்ளைய மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு நான் பிள்ளைய பார்க்க பிள்ளைய பார்க்கன்னு சீனை போடுறதுக்கா.
நீ என்ன பண்ணாலும் நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன், நீங்க இதெல்லாம் போய் செய்யுங்கன்னு சொல்லணும். உனக்கு வாயே பேச தெரியல.
சரி பாவம் போட்டும், வீட்டில் சமையல் வேலை எல்லா வேலையும் அதானே பார்க்கு. நமக்கு இந்த மாதிரி கழுவுறது ஒரு பெரிய விஷயம் இல்லைலாக்கா. நல்லா ஓசை போட்டு தண்ணியை போட்டு நல்ல ஒரு 4 மணி நேரம் அடிச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பல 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 பலன்னு பழக்கும்.
பல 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 பலனே பல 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 பலனே பல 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 பலனே.
மேல ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கு, மேல கழுவுவோம். யாத்தாடி, குளிக்கும்போது ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல போயிட்டு எம்மா பாவடையோடலாம் நிக்க. சே, என்னன்னு போய் பார்க்கணுமே. ஒரு பித்தளை பாத்திரத்தை கழுவ சொன்னேன், அதுக்கு என்ன எப்படி நிக்க விட்டா? சரி, என்னன்னு போய் பார்ப்போம். என்ன பாடு படுத்துது அளவை போட்டுக்கிட்டு நம்மளே அந்த பாத்திரத்தை கழுவிருக்கலாம் போல.
ஏட்டி நீங்களாம் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டி, நான் கொஞ்ச நேரம் தண்ணி அடிக்கேன்.
ஏ கடவுளே கடவுளே கடவுளே, நாசமா போற எடுபட்ட சிரிக்கோ, என்ன பண்ணிட்டு இருக்காளவோ?
இங்கே இருங்க அத்தை பாட்டி, நாங்கள்லாம் ஒரு ஒரு ரவுண்டு ஆளுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தருவோம். எங்ககிட்ட வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே கீதாக்கா 3வது லைனில் நிற்காவோ.
லைன்ல நின்று தண்ணி அடிக்கலாம். ஏட்டி நல்ல வாயில வந்து குடும்பத்துக்கு தண்ணியை பூரா நாசமாகுதியோ. குளிக்கிறதுக்கு அங்க பாவடையோட போய் நிக்க தண்ணி எல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ்வளவு தண்ணி இங்க போட்டு நாசம் பண்ணிட்டு இருக்காளவோ. தண்ணியை முதல்ல நிறுத்திட்டி.
ஆ நல்ல வருவிக்கல. அவளுக்கு ரெண்டு பேரும் அடிச்சாலும் இப்போ நான் அடிக்கணும். நான் அடிக்கும் போது நைஸு தண்ணியை ஆஃப் பண்ணணுமோ? அதை படி இதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை.
என்கிட்ட இது வரைக்கும் இவளுக்கு 3 பேரும் அடி வாங்கல. இந்த இன்னைக்கு அடிக்க போற இருக்கிற வாளியை கொண்டு மண்டையில அடிச்சு விரட்டுறேன் பாரு.
அத்தை பாட்டி இதெல்லாம் ரொம்ப தப்பு அடிக்கிறது.
வாரேன் இருங்க, கம்பு எடுத்துட்டு வாரேன்.
இல்லை உங்க அத்தை பாட்டி கம்பெடுக்க போது நீங்க சரியான ஆல்ரெடி நீங்க ரெண்டு ரூபா ஆடிட்டு எனக்கு தரவே இல்லை.
எட்டி கம்பெடுக்க போதாயா, வா ஓடிடுவோம்.
ஓடுங்கட்டி அம்பிட்டு பேரும் நானே தேய்ச்சிக்கிற பாத்திரத்தை.
ஏ அத்தை பாட்டி சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஓடி வராங்க. வா வா வா.
வந்து உன் மண்டைய பொழக்க இப்போ.
யாத்தையே வரை கொண்டு ஓடி வருது. ஓடக்கட்டி ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நான் கடைசி வரைக்கும் தண்ணி அடிக்கலையே.
எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு. கடவுள்லாம் இவளுகளை படைக்கும் போது மூளையே இல்லாம படைச்சு விட்டாரு போல. சரி, எவ்வளவு வேலை இருக்கு, இதையும் போட்டு நம்ம தான் இப்ப கழுவணும்.